வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. இப்போ டெல்லியில் தான் தக் லைஃப் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. ஹிந்தி நடிகர்கள் 2 பேர் கலந்துக்கிட்டு இருக்காங்க. எஸ்டிஆரும் இங்கே தான் இருக்கார், சிலம்பரசனும் இங்கே தான் இருக்கார், நம்ம உலகநாயகன் kamalhaasan இங்கே தான் இருக்கார். இன்னும் ஷூட்டிங் எப்படி அந்த ஒரு மாதம் போகும். இந்த ஒரு மாதம் போகும்னு சொன்னால் இந்த இடைவெளியில் டைம் கிடைக்கும்போது சென்னைக்கு வர வேண்டியது இருக்குது. உலகநாயகன் kamalhaasan வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அப்புறம் இந்த Indian2 audio release சம்மந்தமாக பேச்சுவார்த்தை இன்னும் முடியலை. அவங்களுக்குள்ள ஆஃபீஸ்க்குள்ளே இன்னும் பேசிகிட்ருக்காங்க. யார் யாரை கூப்பிடலாம், யாரை இது பண்ணலாம், இங்கே சென்னையில் நடக்கணும், சென்னையில் நடந்தால் சிஎம்எல்லாம் கூப்பிடணும், ஒரு இதுக்குனாச்சும் கூப்பிடணும்ல. ஏன்னா கலைஞர் இருக்கும்போது சில நிகழ்ச்சிகள்லாம் கலைஞர் வந்தார், நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இப்போ மக்கள் நீதி மையமும் திராவிட முன்னேற்றக் கழகமும் ஒரு அலையன்ஸ் பார்ட்டியாக இருக்கிறதுனால சிஎம் அழைச்சிக்க இது பண்ணோம்னா கொஞ்சம் கௌரவமாக இருக்கும், மரியாதையாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, ரஜினிகாந்தை கூப்பிட்றாங்க, ரஜினிகாந்த் வரேன்னு சொல்லியிருக்காரு. தெலுங்கு நடிகர் அவரும் கூப்பிட்ருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, அந்த ஹைதராபாத்தில் உள்ள நேரு ஸ்டேடியத்தில் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அது முடிவுன்ட்டு சொல்ல முடியாது, முடிவு அது எப்படின்னா ஒரு டென்டேட்டிவ்னு சொல்லுவாங்க, இது இப்படி இருக்கலாம், இப்படி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இங்கே ஆந்திராவில் என்ன பிஸ்னஸ் எல்லாம் இது படம் பிஸ்னஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இவர் நம்ம சங்கருடைய கேம் சேஞ்சர் படம் அது வேறு இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்த்தா அந்த அப்போ இது Kalki அந்த படமும் வரவிருக்கு. அதனால் இதெல்லாம் முக்கியத்தை நினச்சி ஐயா ஹைதராபாத்தில் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குன்ட்டு நான் போன தடவையே சொல்லியிருந்தேன். அது அங்கே நடக்குமா அல்லது நம்ம சென்னை இண்டோர் நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் இங்கே நடக்குமா அப்படிங்கிறது தெரியலை. பார்க்கலாம், எது நடந்தாலும் நல்லது தான். சரி, இப்போ ஒரு முக்கியமான நாள் மே 1 உழைப்பாளர் தினம். ரொம்ப உலகம் முழுக்க கொண்டாடக்கூடிய ஒரு உழைப்பிற்கு வெற்றி தேடி தந்த ஒரு மகத்தான ஒரு சரித்திர நாள். இந்த நாள் பார்த்து குருபெயர்ச்சியும் வந்துருச்சு. இந்த ஜோதிடங்கள், இந்த ஆருடங்கள் எல்லாம் நம்பிக்கை உள்ளவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இதை பெருசாக பார்க்குறாங்க.
நமக்கு தெரியும், நம்ம kamalhaasan அதை இதிலெல்லாம் அவர் பார்க்கறது கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதை பற்றி அவர் கேட்டோம்னா, அண்ணே அது இஷ்டமாக வர்றது தானே அதிர்ஷ்டம், அதை போய் நம்ம ஏனே தேடி போகிறது அப்படிம்பாரு. இந்த குருப்பெயர்ச்சியெல்லாம் சொன்னால், ஏன்னா இந்த வருஷா வருஷம் ஒரு பெயர்ச்சி நடந்துக்கிட்டே தானே இருக்குது. அது யார் என்ன எவ்வளோ பேர் முன்னேற்றம் அடைஞ்சாங்க, எத்தனை பேர் பின்னேற்றம் போயிருக்கு, இந்த அரசு இந்த இந்தியாவுக்குன்னாச்சும் ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கா, அது பிறக்கலையே, அது எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அது எந்த இதில் இருக்குன்ட்டு நம்மளை கேள்விகளை கேட்டு போட்டு மடக்குவார். அவர் அதை பற்றி கவலைப்பட மாட்டார். இப்போ நம்மளும் அதை பற்றி கவலை இல்லை. இப்போ இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தினமலர்னு ஒரு பத்திரிகை, தினசரி பத்திரிகை, எம்ஜிஆரை ஆதரித்து மிகப்பெரிய அளவில் தன்னுடைய கிளைகளை பரப்பிய பத்திரிகை, ஒரு பிராமணர்களால் நடத்தப்படுகிற பத்திரிகை, சனாதன நம்பிக்கைகளில் உள்ள ஆழ்ந்த நம்பிக்கை உள்ள பத்திரிகை. அவங்களுக்கு திராவிடர் கழகத்தையும் பிடிக்காது, திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பிடிக்காது. ஏன்னா அவங்கெல்லாம் அந்த பிராமண எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு இல்லை, பிராமணிய எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, இதில் அவங்கெல்லாம் ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவங்க. ஆகையினால இந்த தினமலர் வந்து மக்கள் நீதி மையத்தை இப்போ உரசி பார்க்குது, உரசி பார்த்துருச்சு. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடன் அந்த கூட்டணி வச்சதில் கிடைச்ச பணம் இருக்கு இல்லையா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பணம் கொடுத்தாங்களாம். அந்த பணத்தை பங்கு போட்டுக்கிறதுல மக்கள் நீதிமன்ற நிர்வாகிகளுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்பட்டு போச்சாம் அப்படின்னு அவங்க ஒரு செய்தி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சிகள் மேலே, அதாவது அவங்க கொள்கைக்கு உடன்படாத கட்சிகள் மீது செய்திகளை இட்டுக்கட்டி போடுறதுங்கிறது அந்த காலத்தில் இருந்தே இருக்குது. இந்த நியாயம், தர்மம், பத்திரிகை சுதந்திரம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி பத்திரிகைகள், இந்த மாதிரி ஒரு மத அடிப்படையில் செயல்படுகிற பத்திரிகைகள், சுருக்கமாக சொல்லணும்னா மோடி என்ன சொல்கிறாரோ அதுக்கு இந்த பத்திரிகை அப்படியே தண்டனிட்டு வழங்கும். அந்த பத்திரிகையை வந்து kamalhaasan இந்த மக்கள் நீதி மய்ய நிர்வாகிகளை வந்து கடுமையாக இந்த மாதிரி பணத்தை பங்கு அப்படின்ட்டு செய்திகள் போட்டிருக்காங்க. சுட்டு போட்டாலும் அந்த நிர்வாகிகளுக்கு அந்த எத்தி பிழைக்கும் புத்தி வராது. ஏன்னா அவங்க kamalhaasanுடைய அவருடைய அறிவுரைப்படி நடந்துக்கிட்டு இருக்கவங்க, அவர் கொள்கைப்படி நடந்துக்கிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கு இந்த ஏமாத்துறது இதெல்லாம் தெரியாது.
கட்சி வந்து விசுவாசமாக இருக்காங்க, விசுவாசமாக நடந்துக்கிறாங்க. அவங்கள போய் இந்த மாதிரியெல்லாம் அது பத்திரிக்கையில் இது இப்போ அதிகமாக சேல்ஸ் கிடையாதுங்க அந்த பத்திரிக்கை. இப்போ அதாவது தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லை, இந்தியாவிலேயே அந்த அச்சு ஊடகங்களுடைய பத்திரிக்கை இருக்குது பார்த்தீங்களா, சர்க்குலேஷன், அதெல்லாம் ரொம்ப வெகுவாக குறைஞ்சி போச்சு. இந்த மின்னணு அந்த இது வந்த பிறகு, இந்த கணினி அந்த மயமாக்கப்பட்ட பிறகு அந்த செய்திகளுக்கு அந்த கணினி வழியாகத்தான் நிறையா பேர் பார்க்குறாங்களே தவிர அச்சு ஊடகங்கள் அவ்வளோவா பார்க்குறதில்ல. இப்போ பத்திரிக்கை நீங்களே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பத்திரிக்கை வர்றதில்லை. இப்போ பத்திரிகைகளுடைய சர்க்குலேஷனும் குறைஞ்சி போச்சு. எந்த பத்திரிகையாக இருந்தாலும் சரி அடிமட்டத்துக்கு போயிடுச்சு. ஏதோ அவங்க இப்போ தன்னுடைய பேர் கெட்டு போயிடக்கூடாது, தன்னுடைய இப்போ மதிப்பு குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த அரசாங்க விளம்பரங்களை நம்பி இந்த மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அதில் இந்த முக்கியமாக இருக்க வந்து RSS நம்பிக்கை. அதில் அந்த பத்திரிகை முதலாளி வந்து அவர் இப்போ பிஜேபி, அவர் பகிரங்கமாக அவர் ஒத்துக்குவார். தன்னை ஒத்துக்கிட்டு இந்து அப்படி இப்படிலாம் போய்கிட்டு அந்த மத அடிப்படையில் அவர் போய்கிட்டு இருக்கிறவர். அவங்களுக்கு கமல்ஹாசனை பிடிக்கலை. ஆகையினால அந்த மாதிரியெல்லாம் பொய்யா செய்திகளை போட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பொய் செய்தி எத்தனை நாளைக்கு எடுபடும்? ஏதோ சரி. அடுத்து இப்போ இன்னொரு செய்தி, ரஜினிகாந்த் பயோபிக். இந்த பயோபிக்கு வரலாற்று படம், அதாவது வாழ்க்கை வரலாறு. இப்போ ரஜினிகாந்த் வந்து கண்டக்டராக இருந்தார், அது தெரியும் நமக்கு. கண்டக்டராக இருந்து சினிமாவுக்கு வந்தார், சினிமாவில் கொடியேட்டு பிறந்தார், சூப்பர் ஸ்டார் ஆனார், பல சாதனைகளை புரிந்தார், அதெல்லாம் தெரியும். அவருக்கு கண்டக்டராக இருக்கும் பொழுதே ஒரு காதல் இருந்தது, காதல் வாழ்க்கை இருந்தது. அது மேலோட்டமாக தான் தெரியும். அதுவும் அவர் சொல்லியிருக்கிறார், மேலோட்டமாக தான் தெரியும். இன்னும் பல ரகசியங்கள் அவர் வெளியிடாததெல்லாம் நிறைய இருக்குது. திரையுலகத்திலையும் அவர் சம்பந்தப்பட்ட செய்திகள்லாம் நிறையா இருக்குது, வெளிவராத செய்திகள் இருக்குது. அவர் இந்த மன உளைச்சலில் ஈடுபட்டு சில இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருந்த காலகட்டம், மது சிகரெட்டுகளுக்கு அடிமையாக இருந்த காலகட்டம், இதுலலாம் அவரே ஒத்துக்கிட்டு இருக்கார். இப்போ இன்னொரு அந்த மாதிரி சமயத்தில் ஒரு சின்ன நிகழ்ச்சி நடந்தது. அது சின்ன நிகழ்ச்சியாக பெரிய நிகழ்ச்சியாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. திரிசூலம் படம் வந்து மதுரையில் பெரிய அளவில் வெற்றி விழா நடந்தது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தலைமையில் அங்கே பெரிய மாநாடு மாதிரி நடத்தினாங்க. சென்னையிலேருந்து எல்லாரையுமே அழைச்சி பெரிய அளவில் கொண்டாடினாங்க. ரஜினிகாந்த் வந்திருந்தார். இப்போ ரஜினிகாந்த் வந்து போகிற வரைக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு ஒரு பரபரப்பு, ஒரு படபடப்பு இருந்தது. அவர் பேசும்போது எப்படி பேச போகிறாரு, என்ன பேச போகிறாருங்கிறதுலையே ரொம்ப குறியாக இருந்தாங்க. ஏன்னா வேறு ஏதாவது அவர் உணர்ச்சி வசப்பட்டு வேறு ஏதாவது பேசிட்டாருன்னு வைங்க, வந்திருந்த கூட்டம் சிவாஜி கணேசன் கூட்டம், அவங்க எதிரியாக கிளம்புவாங்கல்ல, எதிர்ப்பு கிளம்பும்ல, அந்த மாதிரி எதுவும் அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கவலைப்பட்டு இருந்தாங்க. ஆனால் சிறப்பாக பேசிட்டார். சிறப்பாக பேசிட்டு அவர் சென்னைக்கு அனுப்பணும். அப்போ மதுரையில் ஏஜி சுப்பராமன்னு ஒரு சேர்மன் இருந்தார், அதாவது முனிசிபல் சேர்மன், காங்கிரஸ் கட்சிக்காரர். அவரை சிவாஜி கூப்பிட்டு, ரஜினியை வந்து நீங்கள் ஏர்போர்ட்டில் ஏற்றி விட்டு, சென்னைக்கு ஏற்றி விட்டு அங்கேருந்து நீங்கள் மெட்ராஸுக்கு தகவல் சொல்லிடுங்க, நான் இங்கேருந்து பாலச்சந்தருக்கு நான் தகவல் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுட்டார். ரஜினிகாந்த் போகிறாரு. போனவொடனே அந்த ஏர் ஹோஸ்ட், அந்த விமான நிலையத்தில் அந்த கடைகள்லாம் இருக்குது பாருங்கள், அங்கே சில பெண்கள்லாம் இருப்பாங்க, பணியாட்களாக இருந்தாங்க. அங்கே போய் சில சில்மிஷங்கள்லாம் அவர் பண்ணிட்டார். பண்ணது அன்றைக்கி அடுத்த நாள் சாயங்காலம், இப்போ காலம்புரை எந்த பத்திரிகையிலும் வரல, ஆனால் சாயங்கால பத்திரிகை மாலை முரசில் பெரிய அளவில் செய்தியாக வந்துருச்சு. அந்த செய்தியை போட்டதே நான் தான். ஏன்னா அந்த சமயத்தில் நான் அங்கே இருந்தேன், நடிகர் திலகத்தோடு இருந்தேன். அவர் ஏஜிஎஸ் வந்து விமான நிலையத்தில் ஏற்றி விட்டு அந்த சம்பவங்களெல்லாம் பார்த்து ஒரு பதவி, ஒரு ரொம்ப அமளி ஏற்படாமல் அவரை அனுப்பிச்சி வச்சுட்டு இங்கே வந்து அண்ணன்கிட்ட சொன்னார், சிவாஜிட்ட, இந்த மாதிரி நடந்து போச்சு, நான் அதை சமாதானப்படுத்தி அனுப்பிச்சி வச்சுட்டேன்னாரு. சரி சரி, அப்போ நான் மறுபடியும் சொல்லிட்டு மறுபடியும் கேபிக்கு ஃபோன் பண்ணி சென்னைக்கு, இந்த மாதிரி மதுரை விமான நிலையத்தில் ஒரு சின்ன சம்பவம் நடந்து போச்சு, நீங்கள் ரஜினிகாந்தை உடனே பத்திரமா பார்த்துக்குங்க, அங்கே ரிசீவ் பண்ணி இது பண்ணுங்கன்னு சொன்ன உடனே அவரும் பாலச்சந்திரனும் அதே மாதிரி பண்ணிட்டார். இந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் வந்து பத்திரிகையிலே நாளிதழில் வந்தது. மற்றபடி அவர் வாழ்க்கை வரலாறுலாம் அதெல்லாம் சொல்லலை. இது மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. ஆகையினால அந்த பயோபிக்கை வந்து இப்போ ஒரு மும்பை ப்ரொடியூசர் தான் அந்த படமாக்க போகிறாரு. ஸ்கிரிப்ட் வேலையெல்லாம் நடந்துருச்சு. ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் வந்து இன்னும் முடியலை. யாரை போடுறது, ரஜினிகாந்த் தான் நடிக்கிறதுக்கு யாரை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து நான் ரஜினிகாந்த் தான் நடிக்கணும், நான் தலைவராக நடிக்கணுங்கிற ஆசையை தனுஷ் வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் தனுஷ் வெளிப்படுத்தியிருந்தாருன்னு சொன்னால் இதை அவங்க ஏற்றுக்குவாங்களா? இப்போ உள்ள சூழ்நிலையை ஏற்றுக்குவாங்களா? டைவர்ஸ் கேட்டு ரெண்டு பேருமே அதிகாரபூர்வமாக பிரிஞ்சுட்டாங்க. இப்போ அவர் ஒரு மருமகனும் கிடையாது, ஒரு நடிகர். ஆனால் மகளுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, அதாவது ஒரு வீழ்ச்சினே சொல்லலாம், மகளுடைய வாழ்க்கையில் ஒரு மன வாழ்க்கையில் ஒரு வீழ்ச்சினே சொல்லலாம். அதுக்கு காரணமாக இருந்தவர் தனுஷ்னு அவர் நம்புவார்.
ஆக அப்படிப்பட்டவரை தன்னுடைய பயோபிக்கில் அவர் நடிக்க வைப்பாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சந்தேகங்கள்லாம் இருக்குது. ஆனால் யாரை நடிக்க வைக்க போகிறாங்களோ என்னங்கிறதெல்லாம் தெரியலை. சரி, அதை அப்படியே பார்க்கலாம். இந்த படத்தை வந்து ஜஜித் நடியாவாலாங்கிறவர் தான் தயாரிக்கிறார். அப்புறம் இந்த விஜய், தளபதி விஜய் படத்தில் கோட், இந்த நம்ம வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணுற படத்தில் ஒரு சின்ன செய்திகள் வந்து, அதாவது ஒரு தகவல் வந்தது. நம்ம சிஎஸ்கே MS Dhoni அவர் நடிக்க போகிறாராமே, சிஎஸ்கே கேப்டன் ருத்துராஜ் அவர் நடிக்க போகிறாராமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு தகவல் வந்தது நமக்கு. அதை விசாரித்தோம்னா சிரிக்கிறாரு வெங்கட் பிரபு வந்து சிரிக்கிறாரு. ஆமாம், இல்லை, இப்படி மறுப்பும் சொல்லலை, ஆமான்னு சொல்லலை, சிரிக்கிறாரு. அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தங்கிறது யாருக்கு தெரியும்? இருந்தாலும் இருக்கும், இல்லாமல் இருந்தாலும் இருக்கலாம். சரி, இது இந்த படத்துக்கு ஒரு விளம்பரமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கலாம்ல. அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அது எப்படி என்னங்கிறத அதை அப்புறம் பார்த்துக்கலாம். சௌந்தர்யா ரஜினிகாந்த், ரஜினிகாந்தோடைய ரெண்டாவது மக. அவங்க ஏற்கனவே கோவா, கோச்சடையான் இந்த படங்கள்லாம் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அமேசானுக்காக ஒரு சீரியல் ஒன்று அவங்க தயார் பண்ணுறாங்க. சத்யராஜ், நாசர், ஈஸ்வரி ராவ், அசோக் செல்வன் இன்னும் பலர் நடிக்கிறாங்க. நோவா தான் டைரக்ட் பண்ணுறாரு. இதில் என்னன்னா படப்பிடிப்பு இன்னும் இப்போ முழுமையாக முடியலை. இதில் அமேசான் இன்னும் இவ்வளவு தான் செலவு, இந்த சீரியல் நீங்கள் எடுத்து கொடுத்துருங்க, முழுமையாக எடுத்து கொடுத்துருங்கன்னு சொல்லி ஒரு பணம் கொடுத்துருப்பாங்கல்ல, ஒதுக்குனாங்கல்ல, அந்த பணம் பூரா முழுக்க செலவாயிருச்சான். இனிமே படம் எடுக்கிறதுன்னா அமேசான் பணம் கொடுக்கணும், கொடுத்தா தான் எடுக்க முடியும். இல்லைன்னா கஷ்டம்தான். அமேசானோட பேச்சுவார்த்தை நடத்தி இல்லைங்க இதை முடிக்கணுங்க அப்படின்லாம் இதெல்லாம் பண்ணணும். அதெல்லாம் இதே சௌந்தர்யாவுக்கு இந்த டைரக்டர் நோவா மேலே ஒரு அதிருப்தி. சொன்னபடி அவர் படம் எடுக்கலை, இப்போ டைரக்ட் பண்ணலை, நேரம் காலத்தை முக்கியமாக அவர் கருதலை, ஏதோ இஷ்டத்துக்கு எடுக்கிறாரு, கஷ்டத்துக்கு வந்தோம் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நான் காலம்பரை 9 மணிக்கு ஷூட் பண்ணுங்கன்னா அவர் மத்தியானம் 2 மணிக்கு தான் நான் ஷூட் பண்ணுவேங்கிறாரு. இப்படி இருந்தால் நான் எப்படி நடத்துறது, எப்படி படப்பிடிப்பு ஒழுங்காக நடக்கும் அப்படின்ட்டு சௌந்தர்யா ரஜினிகாந்த் தன்னுடைய அதிருப்தியை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ அது ஒரு பிரச்சனை போய் இப்போ அந்த ஷூட்டிங் நின்று போச்சு. நான் இனிமேல் என்கிட்ட பணம் இல்லை, நான் அமேசானோட பேச்சுவார்த்தை நடத்தணும், பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறம் தான் நான் பணம் கொண்டாடணும், அது வரைக்கும் இங்கே ஷூட்டிங் வேணாம் அப்படின்னு நிப்பாட்டிட்டாங்களாம். என்னன்னே தெரியல. அக்கா தங்கச்சி 2 பேரும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வில்லங்கங்களில் மாட்டிக்கிறாங்க. லால் சலாம் அப்படி தான் மாட்டிக்கிச்சு. இப்போ இந்த மாதிரி பாவம் ரஜினி என்ன பண்ண போகிறாரு தெரியல, பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.